Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட எனது Iniya Thozhi YouTube channel வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்கான தகவலை கொடுத்துட்டு வருது. அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டீ. அதாவது சாதாரணமாக நம்ம குடிக்கிற டீ காஃபிலாம் வந்து உடல் நலத்திற்கு கேடு தான், எந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் எதுவுமே கிடையாது. ஆனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை தந்து நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய சில டீயோட வகைகள் வந்து இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக குடிக்கக்கூடிய அந்த டீயை விட்டுட்டு இந்த மாதிரியான தேநீரை வந்து நம்ம எடுக்கும் பொழுது நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட ஹெல்த் வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு சீக்கிரமாகவே உடல் எடை குறைஞ்சி பிசிஓடி குறைஞ்சி நமக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நார்மலாக நம்ம வந்து தேயிலையில் போடப்படக்கூடிய அந்த டீ மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம் எல்லாருமே. அதில் வந்து சிலர் வந்து க்ரீன் டீயாக எடுத்துப்பாங்க, சிலர் லெமன் டீயாக எடுத்துருப்பாங்க. நிறைய வகைகள் இருக்குது இல்லையா? இதெல்லாம் குடிக்கும்பொழுது நமக்கு என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடல் வந்து சுறுசுறுப்பாகும். ஆனால் அதே சமயம் நம்மளோட உடல் கூடவே நம்மளோட பிசிஓடி ரெடியூஸ் ஆகி சீக்கிரமாகவே உடல் எடையும் குறைந்து சீக்கிரமாகவே karbam தரிக்கணும்னா நம்ம எடுக்க வேண்டியது வெந்தய டீ. வெந்தய டீங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை 2 கிளாஸ் தண்ணியில் கொதிக்க விட்டு அது ஒரு கிளாஸ் ஆனதுக்கப்புறம் அது கூட தேன் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அதுதான் வெந்தய டீ. இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் சாப்பிடணும். இதனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்சுலின் லெவல் கண்ட்ரோல் ஆகும். இதன் மூலமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறையும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிசிஓடி க்யூர் ஆகும். நம்ம நார்மலாகவே பிசிஓடிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னாலே டைப் 2 சுகர் டேப்லெட் தானே நமக்கு தராங்க. ஸோ அதை வந்து ஹெர்பல் மெடிசன்ஸ் மூலியமாகவே நம்ம எடுத்துக்கும் பொழுது மெடிசன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஈஸியாகவே நமக்கு பிசிஓடி க்யூர் ஆகி சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். அதே சமயம் இந்த வெந்தய டீ எடுக்கிறதுனால நமக்கு கூடவே உடல் எடையும் ரொம்பவே அதிகமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதாவது இந்த பிசிஓடி இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பை சுற்றி சதைகள் அதிகமாக இருக்கும் இல்லையா, தொப்பை போட்டிருப்பாங்க. இந்த தொப்பை இடுப்பை சுற்றி இருக்க சதையெல்லாம் வந்து ஈஸியாக க்யூர் பண்ணும் இந்த வெந்தய டீ. அடுத்தது வந்து நீங்கள் லெமன் டீ எடுத்துக்கலாம். லெமன் டீ வந்து சாதாரணமாக நம்ம தேயிலை வந்து கொஞ்சமாக போட்டு கொதிக்க விட்டு அதில் வந்து ஒரு 10-15 எலுமிச்சப்பழ சாறை விட்டு அதில் மறுபடியும் தேன் கலந்து நம்ம வந்து குடிப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மெட்டபாலிசம் அதிகப்படுத்தி நம்மளோட உடல் எடையை கணிசமாக குறைக்கும். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வெந்தய டீ காலையில் மட்டும் எடுத்துக்கோங்க. எம்டி ஸ்டொமக்கில் எடுத்திங்கன்னா பலன் வந்து இரட்டிப்பாகும். இந்த லெமன் டீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற டீ வந்து பார்த்திங்கன்னா லவங்க டீ, கிராம்பு டீ. கிராம்பு டீ குடிக்கும் பொழுது நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகப்படுத்துறதோட நிறைய கருமுட்டை உற்பத்தி ஆகிறதுக்கும் அது வந்து நிறையவே வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த கிராம்பு டீ எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 அல்லது 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். அது அப்படியே நீங்கள் வந்து 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் ஆன உடனே அதை நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து தேன் சேர்த்துக்கலாம். இந்த கிராம்பு டீ வந்து உங்களோட கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகப்படுத்துறதோட நிறைய கருமுட்டை, அதாவது ஒரு சைக்கிளில் வந்து ஒரு கருமுட்டை தான் வெளிவரும் இல்லையா? ஆனால் இந்த கிராம்பு டீ நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஒரு கருமுட்டையிலிருந்து 2 கருமுட்டை உருவாகிறதுக்கு கூட நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கிராம்பு டீ அதிகமாக எடுத்துக்கும் போது கருமுட்டை வளர்ச்சி மேம்படும். இதில் நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட உடல் வெப்பத்தை அதிகரித்து நம்மளோட உடல் எடையையும் குறைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டீ ஜிஞ்சர் டீ. சாதாரணமாக ஜிஞ்சர் டீ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் கொதிக்க விட்டுட்டு அதில் இஞ்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துட்டு நம்ம வந்து எடுத்துப்போம். அந்த மாதிரி இல்லை, இஞ்சி வந்து உங்களால் எவ்வளோ சின்னதாக வெட்ட முடியுமோ அவ்வளோ சின்னதாக வெட்டிக்கோங்க. முடிஞ்சால் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஸ்பூன் இஞ்சி எடுத்தோம்னாலே நமக்கு போதும். இஞ்சி குடிக்கும்பொழுது நமக்கு உடல் உஷ்ணம் அதிகரிக்காதா? அப்போ வந்து பாடி ஹீட் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே Pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஹீட் ஆகக்கூடிய அந்த இஞ்சி அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கலாம். முக்கியமாக நம்ம இஞ்சி எடுக்கக்கூடிய அளவு ரொம்பவே ரொம்பவே முக்கியமானது இதில். அதாவது நம்ம ஒரு ஸ்பூன் தான் எடுக்க போகிறோம். நம்ம வந்து அதிகப்படியான இஞ்சி எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா தான், டெய்லி சாப்பிட்டோம்னா தான் நமக்கு வந்து உடல் உஷ்ணம் வந்து அதிகமாகும். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் தான் நம்ம எடுக்க போகிறோம். அந்த இஞ்சியில் நமக்கு உடலுக்கு தேவையான நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் கிடைக்குமே தவிர உடல் உஷ்ணம் அதிகரிக்காது. அது மட்டும் இல்லாமல் இஞ்சியில் அதிகப்படியான செலினியம் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம இஞ்சி அதிகமாக எடுத்துக்கும் பொழுது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனைகள் நமக்கு சரியாகி சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மெத்தடு தான். ஸோ நான் இதை பண்ணேன், எனக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகலைன்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, சில தோழிகள் வந்து 10 டேஸ்னால் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு எந்த இதுவுமே கிடைக்கல, எந்த ரிசல்ட்டுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறீங்க. நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் அட்லீஸ்ட் 3 மந்த்ஸாச்சும் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்கும்.
நம்ம வந்து ஒரு மாத்திரை எடுக்கிறோம், ஒரு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு 3 months நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும்போது தான் அதில் வந்து ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். சிலருக்கு ஒரு மாதத்துலேயே வந்து கிடைச்சிரும். இன்னும் ஆனால் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து ஒரு 3 மாதங்கள் கண்டினியூஸாக நம்ம எடுக்கும் பொழுது தான் அதோட பலன் வந்து முழுவதுமாக நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம ட்ரை பண்ணிட்டோமே நமக்கு கிடைக்கலேன்னு சொல்லிட்டு பாதியிலேயே நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. ஸோ இந்த ஜிஞ்சர் டீ எடுக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா நறுக்கிக்கோங்க. இல்லை நீங்கள் இஞ்சி பூண்டு நறுக்கிற கல்லில் கூட நீங்கள் வந்து அதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து அதே மாதிரி தான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அது 1 டம்ளர் ஆனவுடனே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். அதற்கு கூடவே ஒரு 4 இல்லைன்னா 5 சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஜிஞ்சர் டீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே சீக்கிரமாக உங்களோட இடுப்பை சுற்றி இருக்கிற அந்த சதை வந்து குறைய ஆரம்பிக்கும். தைராய்டு ப்ராப்ளம் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். டேப்லெட்ஸ் நீங்கள் எடுக்கலைன்னா கூட இந்த ஜிஞ்சர் டீ கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது இதன் மூலியமாகவே உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளத்துலேருந்து வெளிவரத்துக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டீ கிடையாது, இது ஒரு கஷாயம்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். அதாவது பெருஞ்சீரகம், சாதாரண சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணையுமே எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு, அதாவது 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி அது கூட தேன் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட கருப்பையில் ஏதாவது புண் இருந்தாலும் ஆற்றக்கூடிய பண்புகள் வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வயிற்று புண் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வரும்பொழுது அதிலிருந்து நல்ல பலனை வந்து இது வந்து கொடுக்கும். ஸோ நான் இப்போ வந்து ஒரு 4-5 டீ டைப் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வந்து ஒரு நாளைக்கு ஒரு டீ வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டினியூஸாக இதையே தான் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மாற்றி மாற்றி கூட இதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சாதாரணமான காஃபி டீ எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி உங்களோட கருவளம் வந்து பாதிப்புலேருந்து வெளியே வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது இதுதான். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே இந்த மாதிரியான ஹெர்பல் மெடிசன்ஸ் மூலயமா நீங்கள் Pregnancy ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் என்ன செய்தீங்கனாலும் கண்டிப்பாக அது பலன் கொடுக்காது. நீங்கள் செய்கிறது ரொம்பவே சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் மனப்பூர்வமாக நம்பணும். கடவுளை நம்புங்க, கடவுள் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நம்பி எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும்.
குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உள்ளே இருக்க அந்த ஏக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் வெளியே போடுங்க. குழந்தை இல்லாமலாம் போகலை, உங்களுக்கு கொஞ்ச நாள் தள்ளி போகுது. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலியமாகவே நமக்கு சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார நம்புங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். கடவுள்கிட்ட மனசார நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த மாதம் கர்ப்பத்திற்காக ட்ரை பண்ணக்கூடிய அனைத்து தோழிகளுக்குமே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து மனதார வாழ்த்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை விட நல்ல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நன்றி, வணக்கம்.